Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் கொஞ்சம் நேரம் நிம்மதியாக படுத்து தூங்கலாம் அப்படின்னு பார்த்தா வீட்டில் இருக்கிற பூனையும் நாயும் பண்ணுற சேட்டைக்கு அளவே இல்லாமல் ஆயிடுச்சு. இங்கே இருக்கிற பெரிய கண்ணாடியை கொஞ்ச நேரத்தில் வேலை முடிச்சிருக்கோம். நல்ல வேலையை உடனே உஷாராகி ஒத்த காலால் அதை தாங்கி பிடிச்சி கண்ணாடியை ஒரு வழியாக காப்பாற்றிட்டாங்க. ஒரு நிமிஷத்தில் என்னென்ன வேலையெல்லாம் பார்க்குது பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் எல்லாரும் வான வேடிக்கையோட குதூகலமாக மத்தாப்பு கொளுத்திட்டு இருக்கிற அந்த நேரத்தில் இடையில புகுந்து வந்திருக்கு ஒரு சிறுத்தை. வேகமாக அங்கேயும் இங்கேயும் ஓடி இருக்கு. கடைசியில் சிறுத்தையை பார்த்து யாரும் ஓடுன மாதிரி தெரியல. எல்லாரும் பண்டிகை கொண்டாடுற உற்சாகத்தில் தான் இருந்திருக்கிறாங்க. கடைசியில் சிறுத்தை எதுக்குடா இங்கே வந்தோம் அப்படின்னு நினைச்சிட்டே அந்த இடத்த விட்டு வேகமாக ஓடி போயிருக்கு. எல்லாரும் ரொம்ப ஜாலியாக இருந்ததுனால சிறுத்தையை யாரும் கண்டுக்கல போல. பண்டிகை இல்லாத சாதாரண நேரமாக இருந்தால் எல்லாரும் எங்கே ஓடி இருப்பாங்கன்னே தெரியாது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற அம்மா அங்கே எதையோ பார்த்து விரட்டிட்டு வராங்க. ஆனால் வீட்டு வாசலில் காலுக்கு அடியிலே கரெக்டாக ஒரு பாம்பு படுத்திருக்கிற விஷயம் தெரியாமல் போச்சு. அது அந்த தரையோட தரையை நல்லா மேட்ச் ஆகிறதுனால கண்டுபிடிக்கவே முடியல. ஆனால் இங்கே இருக்கிற தரை ரொம்ப வெள்ளையாக இருந்ததுனால இந்த லேடி உடனே கண்டுபிடிச்சி கேட்டு திறந்துட்டு ஒரே ஓட்டமாக ஓடி போயிட்டாங்க. நல்லா வெள்ளை தரையாக போட்டு வைக்கிறதுல இப்படி ஒரு நன்மை இருக்குது போல. சின்ன பூச்சி வந்தால் கூட கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு பெரிய பாறாங்கல்ல இந்த பள்ளத்தில் போடுறதுக்காக போகிற ஒரு ஜேசிபியை தான் பார்க்குறோம். பாறாங்கல்ல எப்படியோ தூக்கியாச்சு. ஆனால் அது ஜேசிபியை விட கனமாக இருக்கும் போல. கீழே விழுந்த வேகத்தில் இங்கே ஜேசிபியே குலுங்குது பாருங்க. இங்கிருந்து பார்க்கும்போது ஜேசிபியே உள்ள விழுந்துருமோ அப்படின்னு நினைக்க தான் தோணுது. அந்த டிரைவரோட தைரியத்தை என்னன்னு சொல்றது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது நம்ப முடியாத ஒரு காட்சி தான். எங்கள் வீட்டில் இருக்கிற குட்டி பொண்ணு பண்ணுற வேலையை பாருங்க. அந்த வீட்டில் இருக்கிற தாத்தா வெளியே நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு அப்படியே சேர்ல உட்காந்துருக்கிறாரு. கேட்டெல்லாம் நல்லா லாக் பண்ணி மூடி தான் வச்சிருக்காங்க. இந்த குட்டி பொண்ணு மெது மெதுவாக கேட்டில் ஏறுறதை தான் பார்க்குறோம். எதையும் சாதாரணமாக நினைச்சிடக்கூடாது போல. இது எப்படி ஏறிக்கிடும் அப்படின்னு பார்த்தா மெது மெதுவாக ஏறி அப்படி மேலே வர போயிடுச்சு பாருங்க. ஆனால் அந்த தாத்தா இது வரைக்கும் அதை கண்டுபிடிக்கவே இல்லை. ரோடை பார்க்குற அளவுக்கு நல்ல உயரத்துக்கே ஏறியாச்சு. இவ்வளோ உயரத்துக்கு ஏறினதுக்கு அப்புறம் தான் அந்த தாத்தா கடைசி நேரத்தில் உஷாராகி பார்த்துருக்கிறாரு. இப்படி வீட்டில் கூடவே இத்தனை ஆட்கள் இருந்தால் கூட சத்தமில்லாம வேலை பார்க்குது பாருங்களேன். இப்படியே ஒரு வழியா கடைசியில தூக்கி கீழே இறக்கி விட்டுருக்காரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல கடையை திறந்துட்டு கடைக்கு முன்னாடி வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு லேடியை தான் பாக்குறோம். முன்னாடி ஒரு கார் நிக்குது. அங்க ஒரு பக்கெட்டை வச்சுட்டு திரும்பி வராங்க. நல்லா நின்றுட்டு இருந்த கார் எப்படி ரிவர்ஸ்ல பின்னாடியே வந்திருக்கு பாருங்க. கொஞ்சம் சாமர்த்தியம் அப்படியே கடைக்குள்ள ஒதுங்குனதுனால எதுவும் ஆகல. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல காங்கிரீட் போட்டுட்டு இருக்காங்க. மேல இத்தனை பேர் நின்று வேலை பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு அந்த காங்கிரீட்டே பொத்துன்னு விழுறதை தான் பாக்குறோம். இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்தவர் கொஞ்சம் ஓரமா நிக்கிறதுனால இவருக்கு எதுவும் ஆகல. இவரை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லா இடமும் கீழே விழுந்திருக்கு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல எங்க சேர்ல உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு லேடியை தான் பாக்குறோம். அந்த கட்டடம் திடீர்னு இப்படி தொப்பு தொப்புன்னு விழும்னு நினைச்சு கூட பார்க்கல தான். எதுக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னு திரும்பி பார்க்கறதுக்கான நேரம் கூட இல்லை. திடீர்னு நடுக்கம் வந்த மாதிரி அந்த இடமே வேற மாதிரி மாறிடுச்சு பாருங்களேன். இங்க ராத்திரி நேரத்துல உலா வந்துட்டு இருக்கிற ஒரு சிங்கத்தை தான் பாக்குறோம். பெட்டிக்கடை வச்சிருந்தவர் வெளியே எட்டி பார்த்து அவ்வளவுதான், இது என்னடா புதுசா சிங்கமெல்லாம் நம்ம தெருவில் நடமாடுதே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு பார்த்து வாயடிச்சு போனாரு. இனிமே கடையை நேரமே பூட்டிடணும்னு அன்னைக்கே முடிவெடுத்திருப்பாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல மானை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஒரு புலி. இந்த விஷயம் தெரியாம மானை பார்த்ததும் அது கூட விளையாடுறதுக்கு இவர் போயிருக்கிறாரு. அடுத்த செகண்டே புலி கண்ணு முன்னாடி வந்து நின்று இருக்கு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வீட்டு வாசலில் முன்னாடி ஸ்டவ் வச்சு சமையல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே சுடு சுட கொதிக்க ரெடி ஆகிட்டு இருக்கு. திடீர்னு பூனை ஒன்று மாடியிலிருந்து குதிச்சு அந்த குழம்பு சட்டியையே புரட்டி போட்டுட்டு ஒரே நிமிஷத்தில் ஓடி போச்சு. கொதிக்க கொதிக்க இருக்கிற குழம்பு நல்ல வேளை மேலே படலை. உடனே பின்னாடி ஓடி வந்துட்டாங்க. பூனையும் ஓடி போயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த இடத்துல இருந்து எல்லாரும் வேக வேகமாக ஓடி வரதை தான் பார்க்குறோம். எதை பார்த்து இவ்வளோ வேகமாக ஓடி வராங்க அப்படின்னு பார்த்தா மேலே இருக்கிற ஒரு இரும்பு, ரொம்ப கனமான அந்த இரும்பு கம்பி அப்படியே நகர்ந்து நகர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இது கீழே விழப்போகுது அப்படின்னு விஷயம் தெரிஞ்சதுனால எல்லாரும் அந்த இடத்த காலி பண்ணி ஓடிட்டாங்க. நல்ல வேளையா எல்லாரும் ஓடி போன அடுத்த செகண்டே இப்படி மொத்தமாக கீழே விழுந்திருக்கு. எல்லாம் நடந்து முடியறதுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகலை. எல்லாரும் வேகமாக ஓடி வந்ததுனால இதுல இருந்து தப்பிச்சிட்டாங்க. கண்ணால பார்த்தும் நம்ப முடியாத காட்சி தான். அடுத்தது இங்கிருந்து வீடியோவில் பார்க்குறது புல்டோசர் ஒன்று வேகமாக உருள ஆரம்பிச்சது. இது வேகமாக உருண்டு போகுது, இதுல இருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சதும் இந்த டிரைவர் அங்கிருந்து அப்படியே குதிச்சு வெளியே வந்துட்டாரு. அது கொஞ்சம் பள்ளமான இடம், பிரேக் போட்டு அதை கட்டுப்படுத்த முடியலை அப்படின்னு தெரிஞ்சது தான் தாவி குதிச்சு வந்து சேர்ந்திருக்கிறாரு. இது எப்படி நேரா பள்ளத்துக்கே போயிடுச்சு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல ஒரு பெரிய ட்ரக்கு போகுது. அந்த ட்ரக்கை பின்னாடியே ஃபாலோ பண்ணி ஒரு பெரிய டயரும் போகுது. அதுல இருந்து தான் கலண்டு வந்திருக்கும் போல. கலண்டு உருண்டு வந்து கடைசியில் இங்க பெட்ரோல் பங்குல வேலை பார்த்துட்டு இருக்கிற ஆள் மேல தட்டிட்டு போகுது பாருங்க. நல்ல வழியா ஏதோ சின்னதா தட்டுனதுனால வேற எதுவும் ஆகல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ஒரு காட்டு பகுதி. நேரம் கொஞ்சம் இருட்டிடுச்சு. அந்த வழியாக நிறைய கார் வண்டி எல்லாம் எப்போதும் போகிறதுண்டு. அதே மாதிரி தான் இந்த ரோட்டில் இந்த காரும் ஒரு பைக்கும் வந்திருக்கு. திடீர்னு உருமிட்டே அங்கேருந்து ஒரு புலி வரதை பார்த்தாங்க. இந்த காரில் வந்தவர் அப்படியே நிறுத்திட்டாரு. ஏன்னா அந்த புலி பைக்கை பார்த்து அவர் பக்கம் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை குறுக்க மறிச்சு இந்த கார் நிற்குது. எங்க ரோட்ல ஏற்கனவே ஒரு புலி நின்று இருக்கு. அந்த புலியோட உருமல் சத்தத்தை கேட்டுதான் காட்டுக்குள்ள இருந்த இந்த புலி மெதுவாக வந்திருக்கு. இது ரெண்டும் இப்போதைக்கு ஜோடியா தான் இருக்குது. அதனால இன்னுமே உஷாரா இருக்குது. அதுல ஒரு புலி பைக்கில் இருக்கிறவரை பார்த்து தான் மெதுவாக நகர்ந்து போகுது. ஆனா அவரு அதுக்குள்ள காருக்குள்ள ஏறிட்டாரு. காட்டுப்பாதை வழியா ராத்திரி நேரங்களில் போகும்போது ரொம்ப உஷாரா இருக்கணும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ஒரு நம்ப முடியாத சம்பவம் தான். இங்க வாஷிங் மிஷின்ல துணியெல்லாம் போடுறத பக்கத்துல இருக்கிற பூனை வேடிக்கை பார்த்துட்டே இருந்தது. திடீர்னு இந்த பூனை என்ன நினைச்சதோ இதுதான் நமக்கு தூங்குறதுக்கு நல்ல இடம் அப்படின்னு அந்த துணி மேல படுத்து தூங்குறதுக்காக உள்ள போயிருக்கு. இந்த லேடிக்கு இந்த விஷயம் தெரியாம மறுபடியும் ரெண்டு துணியை தூக்கி மேல போட்டுட்டு அப்படியே வாஷிங் மிஷினை மூடிட்டாங்க. மூடி அதை ஆன் பண்ணி விட்டுட்டு அந்த பக்கம் போனதுக்கப்புறம் உள்ள இருந்து பூனை வேகமாக வெளியே வந்திருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ப முடியாத ஒரு சம்பவத்தை தான் பார்க்குறோம். ரோட்ல ஒரு லேடி நடந்து வந்துட்டு இருக்காங்க ரொம்ப வேகமா. எங்கிருந்த மதில் எப்படி விழுந்தது அப்படின்னு நினைச்சு கூட பார்க்க முடியல. ஒரே செகண்ட்ல எல்லாம் மொத்தமா கீழே விழுந்து கிடக்கிறத தான் பார்க்குறோம். அந்த லேடி ரொம்ப வேகமா அந்த இடத்த விட்டு காலி பண்ணி ஓடி போயிட்டாங்க. அடுத்தது இங்கிருந்து வீடியோல பாக்குறது கப்பல்ல இருந்து கடல்ல குதிச்சு நீச்சல் அடிக்கிறதுக்காக இவர் வேகமா ஓடுனாரு. அந்த நேரம் பார்த்து இவரோட போனை தட்டி விட்டுட்டு போயிருக்கிறாரு.
நமக்கு
போன் தான் முக்கியம், எப்படி அது போனை கேட்ச் பண்ணா போதும் அப்படின்னு எவ்வளவு கவனமா கேட்ச் பண்ணிருக்கிறாரு பாருங்களேன். அடுத்தது எங்கிருந்து வீடியோல கார்ல போயிட்டு இருந்தவர் முன்னாடி நடக்கிற இந்த சம்பவத்தை பார்த்து இதுக்கு மேல போகலாமா வேண்டாமா அப்படின்னு அப்படியே நிக்கிறதை தான் பார்க்கிறோம்.
ரொம்ப
பாரம் ஏத்தி போயிட்டு இருக்கிற ஒரு லாரி அதுக்கு மேல நகர முடியாம அப்படியே அங்கேயும் இங்கேயும் தள்ளாடுறது தான் பார்க்கிறோம்.
நிலைமையை
தெரிஞ்சுக்கிட்டு அந்த ரோட்டு வழியா வந்த காரு பைக் எல்லாமே ரொம்ப ஒதுங்கி போறதையும் பார்க்க முடியுது.
அடுத்தது
இங்க இந்த வீடியோல போட்டியில குதிரையும் போகுது, காளமாடு வண்டியும் வருது.
குதிரையில போயிட்டு இருந்தவர் அப்படியே தவறி கீழே விழுந்துட்டாரு.
காலு
மாடு எவ்வளவு புத்திசாலியா இருக்குது பாருங்களேன். அவர் கீழே விழுந்துட்டாரு அப்படின்னு தெரிஞ்சதும் அவர் மேல கொஞ்சம் கூட படாம அப்படியே ஜம்ப் பண்ணி குதிச்சு போகுது.
பின்னாடி
வர காளமாடுகளும் அதே தான் பண்ணிருக்கு. எப்படி அவர் மேல கொஞ்சம் கூட படாம தாவி போகுது பாருங்க. எங்க இந்த வீடியோல வயல் பகுதியை ஒட்டி இந்த வீடு இருக்குது. திடுதிப்புன்னு முன்னாடி வந்து நின்ன ஒரு புலியை தான் பாக்குறோம். அந்த வீட்டுல இருக்கிற டாக் ரொம்ப உஷார். நம்மளை விட பெரிய உருவம்னு யோசிக்காம வேகமா முன்னாடி போய் நின்று அதை எதிர்த்து வீட்டுல இருக்கிற அம்மா சத்தம் கேட்டு வேகமா வெளியே ஓடி வராங்க.
இருக்கு.
அது வரைக்கும் இந்த புலியை தடுத்து நிறுத்தி இருக்கு. வந்து அந்த அம்மா அந்த குட்டி பையனை தூக்கிட்டு வீட்டுக்குள்ள ஓடி போயிட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல கேட்டுக்கு முன்னாடி நிறுத்திருந்த இந்த பைக் எடுத்துட்டு இவர் இப்பதான் இந்த இடத்த விட்டு காலி பண்ணி கிளம்புறாரு. மேல இருந்து பொத்துன்னு அந்த மரமே விழுந்திருக்கு பாருங்களேன். அடுத்த செகண்ட் இப்படி நடக்கும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. அங்கிருந்து திரும்பி பார்த்து நல்ல வேலை அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடுற மாதிரி ஒரு சம்பவம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ட்ரெயின் கிளம்பிடுச்சு. கிளம்புற ட்ரெயினில் வேகமாக ஏறிடலாம் அப்படின்னு நினச்சி ஏறுற ஒரு லேடியை தான் பார்க்குறோம். இதை பார்த்து அந்த ஆஃபீஸர் வேகமாக ஓடி வந்து அந்த லேடியை காப்பாற்றிருக்கிறாங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக தெரியலாம்.
அந்த
ட்ரெயின் ரொம்ப ஈஸியாக நம்மளை இழுத்து அப்படியே தண்டவாளத்துக்குள்ளே போட்டுரும். அந்த அளவுக்கு ரொம்ப இழுக்கிற வேகம் அதிகமாக இருக்கும். அதனால ட்ரெயின் புறப்பட்டதுக்கு அப்புறம் அது பக்கத்துலேயே போகக்கூடாது, 2 அடி தள்ளி தான் நிற்கவே செய்யணும். எப்படியும் அந்த லேடிக்கு எதுவும் ஆகாமல் காப்பாற்றிட்டாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது இந்த மாடோடு சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டதுக்கு மாடு பண்ணியிருக்கிற வேலையை பாருங்க. இந்த லேடியும் சேர்த்தே இழுத்துட்டு போகுது.
இந்த
ஒரு நிமிஷம் அவ்வளவுதான். கொஞ்சம் மிரண்டு தான் போனாங்க. பயங்கரமான மாடா இருக்கும் போல. எங்க இந்த வீடியோல அலையில நல்லா சறுக்கிட்டு இருந்தவரை திடீர்னு வேகமா வந்த ஒரு பெரிய மீன் அப்படியே தட்டிட்டு போயிருக்கு பாருங்களேன். பயங்கர சேட்டை பிடிச்ச மீனா இருக்கும் போல. இவர் வரதை இப்படி ஃபாலோ பண்ணி பார்த்து பக்கத்துல வந்து இந்த வேலையை பார்த்துட்டு போயிருக்கு. எங்க இந்த வீடியோல கிடைச்ச ஒரு பலூனை வச்சு ஜாலியா விளையாடிட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பாக்குறோம். இந்த டாகுக்கு சந்தோஷமோ என்னவோ சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப வேடிக்கையா போயிடுச்சு. பலூன் ஒரு தடவையாவது கீழே விழும் அப்படின்னு பார்த்தா எப்படி விடாம வச்சு விளையாடுது பாருங்களேன். எங்க இந்த வீடியோல எல்லாம் ஷாப்பிங் பண்ணி வச்சிருந்தா அந்த குடியில இருந்து சிப்ஸ் பாக்கெட்டை தூக்கிட்டு போற ஒரு காகத்தை தான் பாக்குறோம். இப்ப காகம் கூட சிப்ஸ் ஸ்நாக்ஸ் எல்லாம் நல்லா சாப்பிட்டு பழகிடுச்சு போல. எங்க இந்த வீடியோல ஒரு எலியை பிடிக்கிறதுக்காக சுத்தி சுத்தி ஓடி வந்துட்டு இருக்கிற ஒரு பூனையை தான் பாக்குறோம். இந்த எலிக்கு இந்த டயர் கிடைச்சதுனால இந்த டயரே போதும் அப்படின்னு அதையே சுத்தி சுத்தி எப்படியோ எஸ்கேப் ஆயிட்டே இருக்குதா. பூனை எவ்வளவு நேரம் சுத்தி சுத்தி வந்தாலும் கடைசியில ஒரு வேலையை நடக்கிற மாதிரி இல்ல. அடுத்தது இந்த வீடியோல காட்டுல என்ன ஒரு சந்தோஷம் அந்த கரடிக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி டான்ஸ் ஆடிட்டே இருக்கிற ஒரு கரடியை தான் பாக்குறோம். திடீர் சந்தோஷம் போல டான்ஸ் இப்போதைக்கு நிக்கிற மாதிரி இல்ல.